அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம முகலாய பேரரசில் ஜஹாங்கீரை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பாபர், ஹுமாயூன், ஷெர்ஷா, அக்பர் அவங்கள பற்றி பார்த்துருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. முகலாய அரசர்களில் நான்காவது பெரிய மன்னரான ஜஹாங்கீர் அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி பிறக்கிறாரு. இவருடைய பெற்றோர்கள் அக்பர், ஜோத்பாய். இவருடைய இயற்பெயர் சலீம். முப்பத்தி ஆறாவது வயதில் இவர் அரியணை ஏறுறாரு. இவர் ஜஹாங்கீர் என்ற பட்டத்துடன் அரியணையில் அமர்த்தப்படுகின்றார். ஜஹாங்கீர் என்றால் உலகினை வெல்பவர் என்று பொருள். இது வந்து கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, ஸோ பார்த்துங்க. இவர் அரியணை ஏறுறப்ப இவருடைய மூத்த மகனான குஸ்ரு வந்து பிரச்சனை பண்ணுறாரு. இவருக்கு வந்துட்டு சீக்கிய குருவான அர்ஜுன் தேவ் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறாரு. அதனால் வேறு வழி இல்லாமல் ஜஹாங்கீர் என்ன பண்ணுறாரு, மூத்த மகனான குஸ்ருவுக்கு இரு கண்களையுமே ரிமூவ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் குரு அர்ஜுன் தேவ் வந்துட்டு கொலை செய்யப்படுகின்றார். இவருக்கு எதிராக மூணு பேர் வந்துட்டு படையெடுக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வங்காளத்தை ஆண்ட உஸ்மான் கான். ஸ்டார்டிங்லேருந்தே, அதாவது பாபர் காலத்துலேருந்தே வங்காளத்தை ஆட்சி செய்த அரசர்களுக்கும் இவர்களுக்கும் போர் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அசூசலாக அது ஜஹாங்கீர் காலத்துலேயுமே நடந்துச்சு. மேவாரின் பகுதி அரசர் ராஜா உதய் சிங்கின் பேரனான ராஜா அமர் சிங் என்பவர் இவருக்கு எதிராக படையெடுக்கிறாரு. இவருமே வந்துட்டு அக்பர் காலத்தில் வந்துட்டு அக்பரோட போர் பண்ணியிருப்பார். இப்போ வந்துட்டு ஜஹாங்கீரோடையும் இவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த போரில் ஜஹாங்கீரின் மகனான குர்ரம் என்று அழைக்கப்பட்ட ஷாஜகான் வந்து முகலாய படைக்கு தலைமை தாங்குகின்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எட்டில் அகமது நகர் ஆட்சி பண்ண மாலிக் ஆம்பர் வந்து இவங்களோட பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த மாலிக் ஆம்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எத்தியோப்பியாவிலிருந்து இந்தியாவிற்கு அழைத்து வரப்பட்ட ஒருவர். இவர் மராத்தியர்களுக்கு போர் பயிற்சி கொடுக்குறாரு. நல்ல போர் முறையை இவர்கிட்ட வந்து மராத்தியர்கள் கற்றுக்குறாங்க. இது வந்து அவுரங்கசீப் காலத்தில் பெரிய இம்பேக்ட் ஆகும். ஷாஜகான் அவர்கள் தான் இந்த போருக்கும் தலைமை தாங்கியிருப்பார். சுமார் பதினாலு மாத காலம் அந்த கோட்டையை சுற்றி முற்றுகையிட்டிருப்பார். அந்த கோட்டையோட பேர் பார்த்தீங்கன்னா காந்தகார் கோட்டை. ஜஹாங்கீரினோட ஆட்சி காலத்தில் பிரிட்டிஷார்கள் வந்து வியாபாரம் செய்வதற்காக ஜஹாங்கீர்கிட்ட பெர்மிஷன் வாங்க வந்திருப்பாங்க. ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வில்லியம் ஹாக்கின்ஸ்னு ஒருத்தர். அவர் வந்திருக்கப்ப ஜஹாங்கீர் வந்து மறுத்துருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா சர் தாமஸ் ரோ. இவர் வந்துட்டு முதலாம் ஜேம்ஸ் மன்னரோட தூதுவராக நான் வந்திருக்கேன், நான் வந்து சூரத்தில் வந்து ஒரு வணிகத்தளம் அமைக்கணும்னு ஜஹாங்கீர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பார். சரி ஓகே அப்படின்ட்டு ஜஹாங்கீர் வந்து இந்த இதுக்கு ஒத்துக்குவார். வில்லியம் ஹாக்கின்ஸ் கேட்குறப்ப ஏன் ஜஹாங்கீர் மறுக்கிறாருன்னா, அந்த டைமில் முகலாயர்கள் வந்து போர்ச்சுகீசியரோட டைஅப்பில் இருந்திருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து வணிகம் ஃபுல்லாக வந்து போர்ச்சுகீசியர் வசம்தான் அந்த டைம் இருந்துச்சு. அதனால தான் அவர் யோசனை பண்ணி அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுவார். செகண்ட் டைம் வந்து கேட்குறப்ப அவர் வந்து ஒத்துக்குவார். ஏன்னா முதலாம் ஜேம்ஸோட தூதுவர் அப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக. ஜஹாங்கீர் அவர்கள் கலை, கட்டிடக்கலை, இலக்கியத்தில் வந்து அதிகமாக ஆர்வம் கொண்டவர். அதனால் வந்து ஆட்சியில் வந்து அவருடைய பங்களிப்பு கம்மியாகவே இருக்கும். நிறையா படையெடுப்பில் பார்த்தீங்கன்னா ஷாஜகான் தான் வந்து தலைமை தாங்கியிருப்பார். அப்படி இருக்கும்போது ஆட்சியில் இவருடைய பாரசீக மனைவியான மெகருனிசா என்று அழைக்கப்பட்ட நூர்ஜஹான் அவர்கள் அரச பொறுப்புகளை வந்து கவனிச்சிருப்பாங்க. இது வந்துட்டு ஷாஜகானுக்கு சுத்தமாக பிடிக்கல. மெகருனிசான்னா உலகின் ஒளி அப்படின்னு அர்த்தம். இது வந்து எக்ஸாமில் ஒன் டைம் கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் பார்த்துக்குங்க. நூர்ஜஹான் அவர்கள் அரச பதவியில் இருக்கும்போது காந்தகார் பகுதியை எதிரிகளை வந்து ஆக்கிரமிச்சிட்றாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரசீக மன்னரான ஷா அப்பாஸ் அவர்கள் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டில் தாக்குதல் நடத்துகிறாரு. இந்த காந்தகார் பகுதி வந்து அக்பரால் கைப்பற்றப்பட்ட பகுதி. அது எப்போ அக்பர் கைப்பற்றினார்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த படையெடுப்பை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு நூர்ஜஹான் அவர்கள் தீவிர ஆலோசனையில் ஈடுபடுறாங்க. இதை வந்து ஷாஜகானை வந்து மறுத்துறாரு. நான் போருக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா நூர்ஜஹானுடைய ஆட்சி வந்து ஷாஜகானுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அதனால் சா நூர்ஜஹான் வந்து மகபத் கான் என்ற படைத்தளபதியோட உதவியை நாடுறாங்க. மகபத் கானும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. காந்தகார் பகுதியை வந்துட்டு எதிரிகளோட தாக்குதலுக்கு உள்ளாகாமல் பார்த்துக்கிறாரு. ஆனால் மகபத் கானுக்கு வந்துட்டு நூர்ஜஹானோட சதி வேலைகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஷாஜகான் வந்து தக்காணத்துக்கு போயிருப்பார். ஏன்னா நீங்கள் அந்த ஷாஜகான் காலத்துலேருந்து அவுரங்கசீப் காலம் வரையும் தக்காணத்து மேலேயே தான் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவே பின்னாடி அவங்களுக்கு பெரிய ஆபத்தாக முடிஞ்சிடும். அதை வந்து பின்னாடி பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மகபத் கான் வந்துட்டு ஷாஜகான்ட்டே லாஸ்ட்டில் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்த கேப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா நூர்ஜஹான் வந்து அவங்களோட மருமகன் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஷாரிஸ். அவருக்கு முடி சூட்டுறதுக்காக ஏற்பாடுகள் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நூர்ஜஹானோட சகோதரரான ஆசப் கான், அதாவது ஷாஜகானோட மாமனார், அவருக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா முறைப்படி வந்து குஸ்ரு தான் வந்து ஆட்சிக்கு வரணும்னா அவர் வந்து இது மாதிரி தண்டனை பெற்று கண்கள் இழந்ததுனால குர்ரம் தான் வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்ட்டு இவர் நினச்சிருப்பார். ஆனால் அவங்க வேறு மாதிரி பண்ணதுனால பிடிக்கல. ஸோ ஷாஜகான் அவர்களோட இணைஞ்சு ஆசப் கான் வந்து ஷாஜகானுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஷாஜகான் அவர்களோட டாப்பிக்கை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இவ்வாறு சிறப்புற ஆட்சி செய்த ஜஹாங்கீர் அவர்கள் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு மரணமடைந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காணொலியில் ஜஹாங்கீர் அவர்களை பற்றியும் அவர்கள் ஆட்சி செய்த விதம் பற்றியும் பார்த்தோம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். டிஎன்பிஎஸ்சி படிக்கின்ற உங்கள் நண்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.